வணக்கம் மக்களே. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த வங்கியில் பணம் போடலாம், எங்கே அதிக வட்டி கிடைக்கும் அப்படின்ற ஒரு டவுட் தான். ஸோ உங்களோட குழப்பத்தெல்லாம் தீர்க்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிசம்பர் மாதத்தில் பல வங்கிகள் ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டத்துக்கான வட்டி விகிதங்களை மாற்றியுள்ளன. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் எஃப்டி திட்டத்தில் முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்தால் மாற்றப்பட்ட வட்டி குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். 3 கோடிக்கும் குறைவான எஃப்டி விகிதங்களை ஃபெடரல் வங்கி மாற்றியுள்ளது. புதிய வட்டி விகிதங்கள் டிசம்பர் 16 முதல் அமலுக்கு வந்துள்ளன. இந்த வங்கி சாதாரணமான குடிமக்களுக்கு எஃப்டி மீது 3% முதல் 7.4% வரையிலான வட்டி விகிதங்களை வழங்குகிறது. அதே சமயம் மூத்த குடிமக்களுக்கு 3.5% முதல் 7.9% வரையிலான வட்டி விகிதங்களை வழங்குகிறது.
இரண்டாவது RBL வங்கி. இந்த வங்கி ரூபாய் 3 கோடிக்கும் குறைவான எஃப்டி வட்டி விகிதங்களை மாற்றியுள்ளது. புதிய வட்டி விகிதங்கள் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளன. சாதாரண குடிமக்களுக்கு எஃப்டி மீது 3.5% முதல் 8% வரையிலான வட்டியை இவ்வங்கி வழங்குகிறது. மூத்த குடிமக்களுக்கு இந்த வட்டி விகிதம் 8.5% வரை உள்ளது. அதே சமயம் சூப்பர் சீனியர் சிட்டிசன்களுக்கு வட்டி விகிதம் 8.75% வரை உள்ளது. மூன்றாவது கர்நாடகா வங்கி. கர்நாடகா வங்கி டிசம்பர் 2ஆம் தேதி முதல் எஃப்டி விகிதங்களை மாற்றியுள்ளது. இது ரூபாய் 3 கோடிக்கும் குறைவான எஃப்டி திட்டங்களுக்கு பொருந்தும். இந்த வங்கி சாதாரண குடிமக்களுக்கு 3.5% முதல் 7.5% வரையிலான வட்டியை வழங்குகிறது. அதே சமயம் மூத்த குடிமக்களுக்கு 3.5% முதல் 8% வரை வட்டி கிடைக்கும். அடுத்தது மகாராஷ்டிரா வங்கி. இந்த வங்கி டிசம்பர் 11ஆம் தேதி முதல் ரூபாய் 3 கோடி வரையிலான நிலையான வைப்பு தொகைக்கான வட்டி விகிதங்களை மாற்றியுள்ளது. இந்த வங்கி சாதாரண குடிமக்களுக்கு எஃப்டி மீது 2.75% முதல் 7.35% வரை வட்டியை வழங்குகிறது. மூத்த குடிமக்களுக்கு வட்டி விகிதம் 50 அடிப்படை புள்ளிகள் அதிகம், அதாவது 7.85% வரை கிடைக்கும். அடுத்து ஈக்விடஸ் சிறுநிதி வங்கி. இந்த வங்கி ரூபாய் 3 கோடிக்கும் குறைவான எஃப்டி வட்டி விகிதங்களை திருத்தியுள்ளது. புதிய வட்டி விகிதங்கள் டிசம்பர் 2 முதல் பொருந்தும். சாதாரண குடிமக்களுக்கு இந்த வங்கி 3.5% முதல் 8.25% வரையிலான வட்டியை வழங்குகிறது.
மூத்த குடிமக்களுக்கு 2.75% முதல் 9% வரை வட்டி கிடைக்கும். மூத்த குடிமக்கள் 888 நாட்கள் எஃப்டி தவிர அனைத்து எஃப்டிகளும் 50 அடிப்படை புள்ளிகள் அதிக வட்டி பெறலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்ட வட்டி விகிதங்களை வந்து பார்த்தோம். ஸோ இதில் எது கரெக்டாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அதில் வந்து நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணலாம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.